11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3இல் 11ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு அறக்கட்டளையில் 25 உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்களில் 3 அதிகாரிகளை எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம் என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் 25 அதிகாரிகளில் 3 அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப 25 C3ன்னு கொடுத்துடலாம். 25 பெருக்கல் 24 பெருக்கல் 23 பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 எனும் பொழுது பெருக்கல் பலனின் மதிப்பு அதிகமாக வரதுனால 25 C3 அப்படியே எழுதிடலாம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் ஒரு தலைவர், ஒரு உபத்தலைவர் மற்றும் ஒரு செயலரை எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. மொத்தம் 25 உறுப்பினர்களில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். அது முதல் நிபந்தனை. 25 C1ன்னு கொடுத்துடலாம். பெருக்கல். அடுத்து யாரை தேர்ந்தெடுப்பதாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா உபத்தலைவர். அப்போ மீதம் இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை 24. இந்த 24ல் ஒரு உபத்தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். இறுதியாக ஒரு செயலரை தேர்ந்தெடுக்கிறோம். 25ல் 2 உறுப்பினர்கள் போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை 23. 23ல் ஒரு செயலரை தேர்ந்தெடுக்கிறோம். NC1 எனும் பொழுது அதற்கான நிபந்தனை எண்ணிற்கு சமம். எனவே 25 C1 என்பதை 25ன்னு எழுதலாம். 24 C1 என்பது 24, 23 C1 என்பது 23ன்னு கொடுக்கலாம். 25, 24, 23 என்ற எண்களானது அடுத்தடுத்து நமக்கு தொடர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறப்ப இது எதற்கான நிபந்தனை அப்படின்னா பர்முட்டேஷனில் எழுதலாம். 25 என்ற எண்ணானது 3 முறைகள் தொடர்ச்சியாக குறைக்கப்பட்டுள்ளது. எனவே 25 P3 என்பது இதற்கான தீர்வாக அமையும். Thank you.